சார் அனைவருக்கும் வணக்கம் என்ரூட்ஸ் கம்பெனிலேருந்து நாங்கள் வந்திருக்கோம் இன்றைக்கி தேதி வந்து நாலு ஏழு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி சார் வந்து நம்ம திருப்பத்தூர் ஏரியா நம்ம ஊர் பேர் எல்லாமே சாரே சொல்லிட்டோம் அங்கே ஆன்லைனில் நம்ம ப்ராடக்டை பார்த்து கேட்டிருந்தாங்க ரோஜா தோட்டத்துக்காக கேட்டிருந்தாங்க இன்றைக்கி கொடுத்து பத்து நாள் ஆகுது நம்ம ப்ராடெக்டோடைய அடுத்தது என்ன பண்ணலான்றதுக்காக கேட்குறதுக்காக வந்திருந்தோம் இங்கே வந்து எங்களுக்கு ஒரு ஆச்சரியம் மறுபடியும் மறுபடியும் நம்ம பூந்தோட்டத்தில் நம்ம ஆச்சரியத்தை கொடுத்துட்ருக்கோம் ஸோ விவசாயம் சாட்டிஸ்ஃபைடு ஸோ அண்ணனுடைய பேர் அவங்க எந்த ஊர் எல்லாத்தையும் நம்ம அவர்கிட்ட கேட்போம் அவர் என்ன பலன் அடைஞ்சிருக்காருன்னு சொல்லி கொடுப்போம் கேட்டுப்போம் கேட்டு சொல்லுவோம் சார் நம்ம ப்ராடக்ட்டை எது வாங்குனீங்க வாங்கினீங்க ஆன்லைனில் எங்களை பார்த்து கேட்டு வாங்கிடுறேன் பார்த்து வாங்கி பார்த்து வாங்குனீங்க சந்தோஷம் இப்போ பொருள் வந்து நம்ம கொடுத்தோம் இல்லைங்களா இதில் நீங்கள் முதல்ல அறுவடை பண்ணீங்கல்ல நம்ம பொருள் கொடுக்கறது முன்னாடி அறுவடை பண்ணீங்கல்ல அது எவ்வளவு பூ அறுவடை பண்ணீங்க பொருள் கொடுக்கறதுக்கு முன்னா ஒரு கேஜி தான் சார் வந்து ஒரு கேஜி வந்து ஒரு நாள் விட்டு ஒரு நாள் ஒரு கேஜி வந்துருச்சு இப்ப அதை யூஸ் பண்ணப்பனால பத்து நாள் கழிச்சு அஞ்சு கேஜி வந்து இப்ப நம்ம யூஸ் பண்ணி எத்தனை நாள் ஆகுது பத்து நாள் ஆகுது பத்து நாள் பத்து நாள் ரெண்டு ஸ்ப்ரே அடிச்சிருக்கீங்க ரெண்டு ஸ்ப்ரே அடிச்சு ஸ்ப்ரே அடிச்சிருக்கீங்க இப்ப நம்ம செடியில வந்து துளூர்லாம் வந்தா இல்ல ரெகுலரா சார் இப்ப ரெகுலரா இருக்குது

நல்ல இந்த இந்த பூவை பொறுத்த வரைக்கும் தண்டு வந்து நீளமாக வேணும் நல்ல சைஸ் வேணும் வெயிட் வேணும் இப்போ அடுத்த நியூட்ரிஷன் கொடுக்கறது நம்ம அதுக்கு தான் கொடுக்க போகிறோம் அதே மாதிரி நம்ம முன்கூட்டியே நோய் இருக்கிறதுக்கு நம்ம வந்து பரா நோய் பராமரிப்பு நம்ம கொடுக்க போகிறோம் சோ இதை நீங்கள் தொடர்ந்து செய்யுங்க நம்ம ஊர் எந்த ஊர் நீங்கள் பேரு உங்கள் பேர்ல சொல்லல அதெல்லாம் சொன்னீங்கன்னா மற்ற விவசாயிகளுக்கும் இந்த ஏரியாவில் இருக்கக்கூடிய சார் நாங்கள் கிருஷ்ணகிரி மாவட்டம் ஓகே போச்சம்பள்ளி தாலுகா மத்தூர் சார் சந்தோஷம் சந்தோஷம் உங்க பேர் பேர் வந்து ஜெயவேல் ஜெயவேல் சந்தோஷம் சார் மற்ற வியாபாரிகளுக்கும் நம்ம பொருள் பயன்படுத்தத்துக்கு அப்புறம் வரும் இல்லங்களா மற்ற ரிசல்ட் வரும் வரேன் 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 சார் அதை நீங்க பார்த்துட்டு மற்ற வியாபாரிகளுக்கு சொல்லுங்க சரி மற்ற வியாபாரிகளுக்கு பயன்படுற மாதிரி நம்ம செய்வோம் சரி சரி சந்தோஷம் ரொம்ப நன்றிங்க ஓகே ஆனந்த் சார் நெய்வேலில இருந்து நமக்கு ப்ராடக்ட் கொடுத்துட்டு இருக்காரு சார் நீங்க மற்ற யாராவது கேட்டாலும் நெய்வேலில இருந்து ப்ராடக்ட் கிடைக்குன்னு சொல்லி அதை ரெஃபர் பண்ணுங்க பண்றேன் சார் ஓகே சார் थैंक यू சார் थैंक यू थैंक